ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க. நிச்சயமா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மிக முக்கியமாக இந்த தொடர் முழுவதுமாக நாம ரொம்ப முக்கியமான விஷயங்களை பேசிக்கிட்டு வரோம். குறிப்பாக வேதாகம சம்பவங்கள், அதனுடைய பின்னணிகள், அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றியும், அதே நேரத்தில் அதை குறித்து Quran என்ன சொல்லுகிறது, Quran உடைய பின்னணியிலிருந்து அதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கறத குறிச்சும் நான் தொடர்ந்து உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். இதுல குறிப்பாக ஆபிரகாமை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆபிரகாம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை எப்படி அனுப்பிச்சு விட்டாரு, ஏன் அவர் அனுப்பினாரு, அதுக்கான காரணம் என்ன, அந்த புத்திர சுவிகாரத்துக்கு என்ன வேல்யூ அப்படிங்கறது குறித்து நம்ம கடந்த வீடியோல பேசினோம். இங்க ரொம்ப முக்கியமாக இந்த நாள்ல ஆபிரகாமை பற்றி தான், அவரை பற்றியும் அவருடைய காரியங்களை குறித்தும் வேதாகமம் என்ன சொல்லுகிறது, Quran என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த நாளிலும் கூட நாம ஆபிரகாமுடைய அந்த வாழ்க்கையிலே நடைபெற்ற விஷயங்களை குறித்து Quran என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம இந்த நாள்ல பார்க்க போறோம். Quran உடைய 6வது அத்தியாயத்துல இந்த விஷயங்களை குறித்து சொல்லப்படுகிறது. 76வது வசனத்துல இருந்து நம்ம வாசிக்கலாம். ஆகவே அவர் இரவு மூடிக்கொண்ட போது அவர் ஒரு நட்சத்திரத்தை பார்த்தார். இதுதான் என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த போது அவர், நான் மறையக்கூடியவற்றை நேசிக்க மாட்டேன் என்று சொன்னார். பின்னர் சந்திரன் பிரகாசத்துடன் உதயமாவதைக் கண்டு அவர், இதுவே என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த போது அவர், என் இறைவன் எனக்கு நேர்வழி காட்டவில்லை, ஆனால் நான் நிச்சயம் வழிதவறி கூட்டத்தில் ஒருவனாகி விடுவேன் என்று கூறினார். பின் சூரியன் மிக்க ஒளியுடன் உதயமாவதை கண்டபோது, இதுவே என் இறைவன், இது எல்லாவற்றிலும் பெரியது என்று கூறினார். அதுவும் அஸ்தமிக்கவே அவர், என் சமூகத்தவரே, நீங்கள் ஆண்டவனுக்கு இணை வைக்கும் ஒவ்வொன்றையும் விட்டு நிச்சயமாக நான் விலகிவிட்டேன் என்று கூறினார். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் பக்கமே நான் உறுதியாக என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். நான் முஷ்ரிக்காகவும் இணை வைப்போரில் ஒருவனாக இருக்க மாட்டேன் என்று கூறினார். இது ஆபிரகாமை குறித்து Quran சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இது வேதாகமத்துல இல்ல, வேதாகம சம்பவங்கள்லயோ வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாட்டிலோ அல்லது புதிய ஏற்பாட்டிலோ இந்த சம்பவம் குறிப்பிடப்படவில்லை. மிக முக்கியமாக யூதர்களுடைய அவர்களுடைய மிக முக்கியமான வேதம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த தோரா, தனாக்குன்னு சொல்றோம், தோரா, நெபிம், கெத்துவீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இந்த விஷயத்தை குறித்த எந்த பதிவுகளும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது முதலாவது ஆபிரகாமை அழைத்த போது அவர் படைப்புகளை, அதாவது சூரியனை, சந்திரனை, நட்சத்திரத்தை எல்லாம் பார்த்து இதுதான் கடவுள், இதுதான் கடவுள்னு சொன்னதாகவும், அது மறைஞ்சு போனதுக்கு பிறகு ஐயோ அது மறைஞ்சிருச்சு, அதனால அது கடவுள் இல்ல, என்னை படைச்சவன் மட்டும்தான் கடவுள் அப்படின்னு அவர் சொன்னதாக இந்த சம்பவம் சொல்லுகிறது. இப்படி இருந்த இடத்துல இருந்து தான் அவருக்கு, அதாவது என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, அவருடைய ஆரம்ப காலங்களிலேயே அவருக்கு கடவுளை தேடக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தது. அதனாலதான் அவர் கடவுளை அழைத்தார், அவரை கடவுள் அழைத்தார் அப்படிங்கிற செய்தி தான் சொல்லப்படுகிறது. ஆனா இதுக்கு பின்பகுதியில சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அது எங்கிருந்து இந்த விஷயம் வந்தது அப்படிங்கறத குறித்து நாம தெரிந்து கொள்ள போகிறோம். இப்ப ரொம்ப முக்கியமாக Quran உடைய இன்னொரு வசனம் வாசிக்கலாம். Quran உடைய 2வது அத்தியாயம் 124ல இதை இன்னும் இதை எண்ணி பாருங்கள், இப்ராஹிமை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை இட்டு சோதித்தான், அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு இமாமாக, தலைவராக ஆக்குகிறேன் என்று கூறினார். அதற்கு இப்ராஹிம், என் சந்ததியினரிலும் இமாம்களை ஆக்குவாயாக என்று கேட்டார். என் வாக்குறுதி உம்முடைய சந்ததியுள்ள அநியாயக்காரர்களுக்கு சேராது என்று கூறினேன். இதையும் எண்ணி பாருங்கள், காபா என்னும் வீட்டை நாம் மக்கள் ஒதுங்கும் இடமாக, இன்னும் பாதுகாப்பான இடமாக ஆக்கினோம். இப்ராஹிம் நின்ற இடத்தை மகாமு இப்ராஹிம் தொழு இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நாம் சொன்னோம். இன்னும் என் வீட்டை சுற்றி வருபவர்கள், தங்கியிருப்பவர்கள், ருக்கு செய்பவர்கள், சுஜூத் செய்பவர்கள் ஆகியோருக்காக தூய்மையாகவும் அதனை வைத்திருக்க வேண்டும் என்று இப்ராஹிமிடம் இஸ்மாயிலிடமும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். 2:126 இப்ராஹிம், இறைவா, இந்த பட்டணத்தை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக, இதில் வசிப்போரில் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளை நம்புகிறார்களோ அவர்களுக்கு பல வகையான கனிவர்களை கொண்டு உணவளிப்பாய் என்று கூறினார். அதற்கு இறைவன் கூறினார், யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவனுக்கு சிறிதும் காலம் சுகத்தை அனுபவிப்பதை அளிப்பேன், பின்னர் அவனை நரக நெருப்பின் வேதனையில் நிர்பந்திப்பேன், அவன் சேருமிடம் மிகவும் கெட்டதே. இப்ராஹிம் இஸ்மாயிலும் வீட்டின் அடித்தளத்தை உயர்த்திய போது, எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே கேட்பவனாகவும் அறிபவனாக இருக்கிறாய் என்று கூறினார். எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக ஆக்குவையாக, எங்கள் சந்ததியினரிடமிருந்து உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை Muslim சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக, நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக, எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவில்லாத அன்புடையவனுமாக இருக்கிறாய். இது ஆபிரகாமுடைய அழைப்பாக பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாமை அழைத்த போது அவருடைய வாழ்க்கையில, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இருந்து அழைத்த போது இஸ்மாயிலையும் அழைத்ததாகவும், அவர்கள் இருவரும் சேர்ந்து மக்காவிலே மகாமே இப்ராஹிம் என்கிற இடத்துல அவங்க கட்டடத்தை கட்டினதாக, ஒரு இடத்தை கட்டினதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் வாழ்ந்த இடம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கானான் தேசம் அப்படின்னு வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அவருடைய மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இடம் மக்பேலா என்று சொல்லப்படுகிற குகையிலே எப்ரோன் என்று சொல்லப்பட இன்னைக்கு இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கிறது எப்ரோன். அந்த பகுதியில தான் ஆபிரகாமை அடக்கம் பண்ணின இடம் இருக்கிறது. அந்த பகுதியில தான் ஆபிரகாம் வாழ்ந்தார் என்று வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கும் அவருடைய கல்லறை அங்கே இருக்கிறது. இஸ்மாயிலும் வாழ்ந்த பகுதி அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரான் வனாந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறது. இதை நம்ம இந்த இடத்துக்கு வருகிறதுக்கு முன்பாக இன்னும் சில சம்பவங்களை நாம் Quran ல இருந்து படித்துவிட்டு நாம இந்த இடத்துல இந்த விஷயத்தை குறித்து நாம் பேச போகிறோம். மிக முக்கியமாக இன்னொரு சம்பவம் Quran இலே சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய இளமை பருவத்திலே இருந்த ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. Quran உடைய 21வது அத்தியாயம் 51வது ஆயத்தை இப்படி சொல்லுகிறது. இன்னும் நம் முன்னரே இப்ராஹிம்க்கு அவருக்கு தகுந்த நேர்வழியான வழியை திடனாக கொடுத்தோம். அவரை பற்றி நாம் அறிந்திருந்தோம். அவர் தம் தந்தையரிடமும் தம் சமூகத்தாரிடமும் நீங்கள் வழிபடும் இந்த உருவங்கள் என்ன என்று கேட்டபோது அவர்கள் எங்கள் மூதாதையர்கள் இவற்றை வணங்கி கொண்டிருந்ததை நாங்கள் கண்டோம் என்று கூறினார்கள். அவர் நிச்சயமாக நீங்களும் உங்கள் மூதாதையரும் பகிரங்கமாக வழிகேட்டில் இருந்து வருகிறீர்கள் என்றும் நீர் எங்களிடம் உண்மையை கொண்டு வந்திருக்கிறீரா அல்லது விளையாடுபவர்கள் ஒருவராக இருக்கின்றார் என்று கேட்டார்கள். அப்படியல்ல, உம்முடைய இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன் ஆவான், அவனே அவற்றை படைத்தவன், இதற்கு சாட்சி கூறுவர்கள் ஒருவனாக இருக்கிறான். 21:57 இன்னும் நீங்கள் திரும்பி சென்ற பின்னர் அல்லாவின் மீது சத்தியமாக உங்கள் சிலைகளுக்கு ஒரு சதி செய்வேன் என்று கூறினார். அவ்வாறே அவர் அவற்றில் பெரியதை தவிர எல்லாவற்றையும் துண்டு துண்டாக்கினார். அவர்கள் அதன் பால் திரும்புவதற்காக அதை விட்டுவிட்டார். எங்கள் தெய்வங்களுக்கு இவ்வாறு தீங்கு செய்தது யார்? நிச்சயமாக அவன் அக்கிரமக்காரர்கள் ஒருவனாக இருப்பான் என்று கூறினார்கள். 21:60 அதற்கு அவர்களில் சிலர், இளைஞர் ஒருவர் இவற்றை பற்றி அவதூறாக குறிப்பிட்டு வந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவருக்கு இப்ராஹிம் என்று பெயர் என்று சொல்லப்படுகிறது என்று கூறினார்கள். 21:62 இப்ராஹிமே எங்கள் தெய்வங்களை இவ்வாறு செய்தது நீர்தாமா என்று அவர்கள் வந்ததும் கேட்டனர். அதற்கு அவர், அப்படியல்ல, இவற்றில் பெரிய சிலை இதோ இருக்கிறதே, இதுதான் செய்திருக்கும், இவை பேசக்கூடியவாக இருப்பின் இவற்றிடமே கேளுங்கள் என்று கூறினார். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய இளமை பருவத்திலே அவர் என்ன செய்திருக்கார் என்றால், அவருடைய தந்தையார் வந்து ஒரு விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்திருக்கிறார். அப்பொழுது அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது அவருடைய அந்த இடங்கள்ல முக்கியமான பொது இடத்துல இருக்கக்கூடிய நிறைய சிலைகள் இருக்கும்போது, அந்த நகரத்தாருடைய தெய்வங்களான சிலைகள் இருக்கும்போது பெரிய சிலையை மட்டும் வைத்து சிறிய சிலைகளை எல்லாம் உடைத்து விட்டார். இந்த சிறிய சிலை உடைத்த பிறகு இவர் வந்து எல்லாரும் கேட்கிறாங்க, இது யார் உடைச்சதுன்னா, இவர் தான் இந்த சிலையை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு, இந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவர் தான் அப்படின்னும் போது இப்ராஹிம் வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, நீங்க அந்த பெரிய சிலை தான் உடைச்சிருக்கோம், நீங்க ஒருவேளை பெரிய சிலை கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு அவர் சொல்லுகிறதாகவும், பேசக்கூடியதாக இருந்தால் அந்த சிலைகிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்றதாக ஒரு செய்தியை Quran சொல்லுகிறது. இது வேதாகமத்துல இந்த செய்தி இல்லை அப்படிங்கிறத நான் முதல்ல மறுபடியும் பதிவு செய்து கொள்கிறேன். வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் வேதாகமம் ஆபிரகாமுடைய இளமை பருவத்தை குறித்து ஒன்றுமே நமக்கு சொல்லல. மேலும் இளமை பருவத்துக்கு பிறகு அவருடைய வயதில வந்து அவரை அழைத்த பிறகுதான் வேதாகமம் அவருடைய அழைப்பையும் அவருக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தையும் பற்றி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. மிக முக்கியமான விஷயங்களை வேதாகமம் பதிவு பண்ணியிருக்கிறது. அவரை கடவுள் அழைத்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவங்கள் என்ன, அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அவருடைய வாழ்க்கையில நடைபெற்ற முக்கியமான காரியங்கள் என்ன என்பதை குறித்து வேதாகமம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆனால் இவைகள் எல்லாத்தை விட யூத பாரம்பரியங்கள்ல பாத்தீங்கன்னா மித்ராஸ் அப்படிங்கிற பாரம்பரிய புராண கதைகள் இருக்கிறது யூதர்களுக்கு. அவர்கள் வந்து எங்கெல்லாம் வந்து அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ சில நேரங்கள்ல அந்த மக்களுக்கு வந்து கடவுள் பயத்தை ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல கதைகளை அவர்கள் உருவாக்கி அதை வந்து வேதாகம நபர்களோடு இணைத்து அவர்கள் பேசுவது அவர்களுக்கு வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படித்தான் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு ரபி என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த போன்ற கதைகளை, இது போன்ற விஷயங்களை ஆபிரகாமோடு இணைத்து அவர் இந்த புராணங்களாக இவைகளை இணைத்து அவர் பயன்படுத்தி வந்திருக்கிறார். ஆபிரகாமுடைய அந்த கதைகளோடு கூட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றதாக அவர் என்ன செய்திருக்கிறார், இந்த புராணங்களிலே மித்ராஸ் எனப்படுகிற அந்த யூத மத இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற பல்வேறு விதமான கதைகளை உருவாக்கி அவர்கள் அதை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மக்களிடத்துல சொல்லி வந்திருக்கிறாங்க. இது எப்படியோ வந்து அரேபியாவிலும் சென்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனாலதான் வேதாகமத்துல இல்லாத பல சம்பவங்களும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக ஆபிரகாமை குறித்த சம்பவங்கள்ல இந்த குறிப்பிட்ட பகுதிகள் அப்படிங்கிறது வந்து Quran உடைய வசனங்களுக்கு இடையே இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்க ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல ஆபிரகாமை தூக்கி நெருப்பிலிட்டதாகவும் அந்த நெருப்பு அவருக்கு குளிர்ந்த ஒரு இடமாக இருந்ததாகவும் அதிலிருந்து கடவுள் அவரை தப்பிக்க வைத்ததாகவும் ஒரு சம்பவத்தை இதுல இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலேயே, அதாவது இளம் வயதிலேயே அவர் வாலிபனாக இருந்த போதே அவர் வந்து தூக்கி நெருப்பு குண்டத்தில் எரியப்பட்டார் அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுகிறது. இது வேதாகம சம்பவத்தோடு நம்ம ஒப்பிடும்போது தானியேலின் புஸ்தகத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களை தூக்கி நெருப்பிலே போடப்பட்டதையும் அவர்கள் கடவுளுக்காக நின்றபோது அந்த பாபிலோனுடைய அந்த அரசனுடைய சிலையை வணங்காம அவங்க வந்து கடவுளுக்காக நின்றபோது அங்கே அவர்கள் தூக்கி நெருப்பிலிடப்பட்டதையும் பின்பு அந்த நெருப்பிலிருந்து அவர்கள் அற்புதமாக கடவுள்னால தப்பிக்க வைக்கப்பட்டதையும் வந்து நம்ம வேதாகம வசனங்கள்ல வாசிக்கிறோம். அப்போ இங்க வந்து யூதர்களுடைய அந்த சம்பவங்கள், யூதர்கள் அந்த இலக்கியங்கள்ல வைத்திருந்த விஷயங்களையும் வேதாகமத்தினுடைய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய காலத்துல நடைபெற்ற சம்பவங்களும் இங்கே ஆபிரகாமுடைய சம்பவமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த விஷயங்கள் இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமா பார்த்திருக்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவர் அழைக்கப்பட்டது எப்படி, அவருடைய இளமை பருவத்தில குறித்து எந்த வேதாகம பதிவுகளும் இல்லாத போது Quran அந்த விஷயத்தை சொல்லுகிறது. அதற்கான விஷயங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அவைகள் வேதாகமத்துக்கு வெளியே யூதர்களுடைய கதைகளிலே, யூதர்களுடைய இலக்கியங்களிலிருந்து இந்த கதைகள் பரவலாக யூத மக்களால் பல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும், அதன் மூலமாக இந்த காரியங்கள் பல்வேறு இடங்களிலே இது பரவி சென்றிருக்கிறது. வாய்வழி செய்திகளாக, காதுவழி செய்திகளாக அவைகள் பரவி சென்றிருக்கிறது அப்படிங்கிறதும், இன்றைக்கு அவைகள் வந்து Quran உடைய வசனங்களிடையே இந்த காரியங்கள் ஆபிரகாமுடைய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் நம்மால Quran ஐ வாசிக்கும் போது தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் மக்காவை குறித்தும் மக்காவினுடைய விஷயங்களை குறித்து இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம ஆபிரகாமுடைய சம்பவத்திலிருந்து பேசணும். இஸ்மயேலை குறித்து நம்ம நிறைய விஷயங்களை பேசணும். மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். God bless you.